டேய் என்னதான்டா நீ வீடியோவுக்கு வரலன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுறாங்க நவீனே,
ம் ம்
நம்ப மாட்டியா? உண்மையா? சீரியஸா?
ம் சரி.
சரி, நான் உன்னை வீடியோவுக்கு வான்னு சொன்னால் நீ எங்கே போன? நீ
ரேஷன் கடை.
எப்பட்றா நைஸாக நான் வந்து போயிடுற? நேற்று கூப்பிட்டாலாம் வரல, இன்றைக்கி கூப்பிட்டாலாம் வரல.
நேற்று நான் ரேஷன் கடைக்கு போகல, அதனால தான் இன்னைக்கு போனேன்.
ம் தினமும் இப்படியே நீ போயிட்டு இருந்தீங்கன்னா கமெண்ட் பண்ணுறாங்கல்ல மக்கள், அவங்களுக்கு நான் என்ன பதில் சொல்கிறது சொல்லு?
ம்
ஏன் வரமாட்ற?
ஏன் வர மாட்டேங்கிறேண்ணா? இன்னைக்கு ரேஷன் கடைக்கு போயிட்டோமா, நாளைக்கு வேணா வரேன்.
ம் ஓகே, பாய் சொல்லு, சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லு மக்களை.
சப்ஸ்கிரைப் அண்ட் லைக் பண்ணி விட்ரு.
ம்
ரொம்ப கஷ்டப்படுறேன், ஊந்து ஊந்து அழுகுறேன்.
ஆமாம், மூன்று இருக்கேன், மூன்று வருஷமாக கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன் மக்களே. பார்த்து நம்மளுடைய சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க.
ரத்த கண்ணீர் மட்டும்தான் வரல, மற்றதெல்லாம் வந்துச்சு.
ஆமாம், மற்றபடி எவ்வளோ கஷ்டம் பட்டு பட்டுட்ருக்கேன். கொஞ்சம் பார்த்து லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க.
அப்படின்னு நான் சொல்லுவேன்னு பார்த்தீங்களா, நல்லா ஜாலியாக தான் இருக்காங்க.
அட பாவி,
அது லைக் வந்தா என்ன, லைக் வரலன்னா என்ன, அவங்க போகிறது போட்டுன்னு தான் இருப்பாங்க.
ஏன்டா அதுக்குன்னு போடாத விட்டுற முடியுமா? எனக்கு என்னை பார்க்குற ஒரு நாலு பேராச்சும் பார்க்கட்டும்னு சொல்லி தான் நான் போடுறேன். சரி, ஓகே, பாய் மக்களே.